பட்டாசு. தீபாவளிக்கு இந்த வருஷம் ஸ்பெஷலாக என்னென்ன பட்டாசெல்லாம் வந்திருக்கு, அது எந்த மாதிரியெல்லாம் வெடிக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்ப்போம். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, புதுசாக பட்டாசு வந்திருக்கு, அது மக்களுக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறக்காகவும் பட்டாசு எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா எந்த கடைன்றதை சொல்கிறேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். போட்டு வாங்க. கீழே பார்சல் போட்ட தம்பி நமக்கு இன்னொரு நல்லதும் பண்ணாரு, அவரே பேயும் பண்ணி அனுப்பிட்டார். நாமளே போய் டெலிவரி எடுத்துட்டு வந்துட்டோம். டடங் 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 பூரா பட்டாசு. ஏற்கனவே இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோமா கூட தெரியல, ஏன்னா இதெல்லாமே புதுசாக இருக்குது. பேர் என்ன? Sky lantern one piece of pack. இதில் ஏதோ ஒரே ஒரு இது மட்டும் இருக்குது, பட்டை மாதிரி இருக்குது. என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கடைசியாக என்னென்ன வந்திருக்குன்றதை பார்ப்போம். Pistol five G M R F bat sound rocket G Boomba. சின்ன வயசுலேருந்து இது மட்டும் மாறவே இல்லை. Stone, selfie stick, ring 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 ring. ஆனால் ஏதோ புதுசாக இருக்கு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கடைசியா. ஹெலிகாப்டர், ட்ரை கலர், ஃபவுண்டைன். இது ஏற்கனவே ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், செம்மையாக இருக்கும். நான் பிளாக் மணி பணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ பிஜிலி வெட்டு, ஐ சூப்பர். ஹைட்ரோபாம், பாப் ஸ்டார், பேர் புதுசாக இருக்கு. உள்ள எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். ஜிமெயில் குழந்தைங்களுக்கு. ஷ்ரஃபி பாப்ஸு சின்னதாக இருக்கு, ஆனால் பெரிய அளவுக்கு ஃபவுண்டைன் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்கேட்டுன்னு போட்டிருக்கு, சாக்லேட்டா? அடுத்ததா லிட்டில் பாப்ஸ், இது ஃபவுண்டைன் நினைக்கிறேன். சாட்டை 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 கேலக்ஸி மல்டி கலர் ஷாட்டு. ஆனால் எத்தனை ஷாட்டுன்னு இதில் மென்ஷன் பண்ணல, உள்ள திறந்து காட்டுறேன். தொள்ளாயிரம் சிசி பைக்கு அப்படின்னு போட்டிருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, எந்த க்ளூவும் இல்லை. திறந்து பார்த்து சொல்றேன். பத்து சென்டிமீட்டர் கம்பி மத்தாப், ஃப்ளவர் பாட்டு பெருசு, பம்பரா, ஸ்பின்னர், விசில் நினைக்கிறேன். விசில் டிக்ஸின்னு போட்டிருக்கு, பார்த்துக்கலாம். ஏ இங்க பாரு, சங்கு சக்கரம் வித்தியாசமா இருக்கு. ஸ்பின்னர் தான், ஆனா நல்லா சுத்துன்னு நினைக்கிறேன். கீழே பாட்டம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் இருக்கு, வந்துகிட்டே இருக்கு எடுக்க எடுக்க. இது என்ன கிரீசோ? இதுவும் கிட்கேட் தான். பார்க்கலாம் சாக்லேட் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சரஸ்வதி வேட்டு பத்து கட்டு, பீகாக்கு மெகா ஃபவுண்டைன். இது ஏற்கனவே போன வருஷம் வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கும். இது எப்படி இருக்குன்னா அப்படியே மூணு பக்கமும் சரக விரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஃப்ளவர் பாட்டு பெருசு. இது அதை விட பெருசா இருக்கு. இது பெருசா இது பெருசான்னு போட்டு காட்டிடுறேன். அடுத்ததா படா சைஸு லக்ஸுரி முப்பது ஷாட்டு மல்டி கலர், இதையும் போட்டு பார்த்துருவோம். அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்பார்க்கிள்ஸ். சின்சான் சின்சான் சின்சான். இது என்னன்னு தெரியல, சாட்டையா இல்லையே, பேப்பர் மாதிரி இருக்கு. பார்த்துக்கலாம் என்னன்ட்டு. சங்கு சக்கரம் பெருசு, அதை விட கொஞ்சம் சின்னது. டான்ஸ் பட்டர்ஃப்ளை, டான்ஸ் ஆடுமான்னு பார்ப்போம். சிங்கிள் ஷாட்டு ரெண்டு. இதுல இருக்க எல்லா பட்டாசையும் இப்போ நம்ம ஏரியா குழந்தைங்களோட போட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு ஒரு டெஸ்டிங்கை போட்டுருவோம். பட்டாசு போறது முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னாடி எல்லா சேஃப்டி மெஷரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். காரை கொண்டு போய் நல்லா ஓரமான இடத்துல நிப்பாட்டிட்டு வந்துடுறேன். அது என்னது?
Pistol five G.
Okay start.
ஆ போடு.
கலர் கோட்டி.
Super. Black money day and night. பணம் கொட்டுதான்னு பார்ப்போம். ஆனால் தெரிலண்ணா, எதுக்கா எதுக்கு ரெடியாகவே இருங்க. இல்லை இல்லை மே இதுதான் பணம் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஏ காசு, ஏ காசு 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 காசு, ஏ காசு காசு காசு. ஐயோ இவ்வளோ காசு இருந்துச்சு. இந்த சங்கு சக்கரை எல்லாமே வந்து மண்ணில் போட முடியாது, வேற எங்கேயாவது போகும். இது மண்ணில் போட்டு பார்ப்போம், கல் மண்ணாக இருக்க இடத்துல. ஏன்னா எல்லார் வீட்டுக்கிட்டே சிமெண்ட் தர இருக்குமான்னு தெரியல. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏ சூப்பராக இருக்குடா, சக்ஸஸ். இப்போ போட்டதுக்கு பேர் ரிங் ரிங், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ சூப்பர்ல.
மெகா
ஐயோ கண்ணே கூசுது. மேலே தூக்கி போடுறா. அவ்வளோதான்டா. கிளாரிட்டி நல்லா இருக்கு அந்த செல்ஃபியில். அழகா ஃப்ளாஷ் அடிக்குது, கண்ணே கூசுதுப்பா. ஃப்ளாஷ் மந்திரிலே சுத்துது. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வருது வருது வருது. வை பொறுமையாக வை, ஒன்றாகாது. கம்ப்யூட்டர் திரி தான் ஒன்றாகாது, மெதுவாக வை.
சிங்கிள் ஷாட்டு. மேலே கவர் பண்ணு, மேலே பாரு. அப்பா, கேலக்ஸி மல்டி கலர். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஆமாண்ணா அப்படிதான் நினைக்கிறேன், பாப்போம் என்னன்னு தெரியல. ஆமாம், மல்டி கலர் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாறு பதினேழு இருபத்தி அஞ்சு இருக்கு. இருபத்தஞ்சு ஷாட்டு சிங்கிளாக இருக்கு. யாரா வைக்கிறீங்க இந்த இதை? வாங்கடா,
வாடா நிதிஷ், நீயும் வாடா டேய்.
வாங்க வாங்க வாங்க, வைங்க. இல்லை இல்லை, வயர் அங்கே தான் இருக்கு, வைங்க.
நீங்களும் வாங்க. டீ ஓவரா டேய்.
புடிங்கடா, ஒன்றும் ஆகாதுடா, வைங்கடா. இருபத்தஞ்சு வெடிக்கு தானே எண்ணிக்கலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இங்கிட்டு வர, எட்டு ஒம்பது பத்து. இவ்வளோ வெடியும் சேர்ந்து வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன் அப்படின்னா நம்ப முடியுதா? ஏன்னா T N ninety five crackers dot காம்ல ninety percentage offer கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த ரேட்டுக்கு இவ்வளோ பட்டாசு வாங்க முடியுது, இவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வாங்க முடியுது. இந்த வருஷ தீபாவளிக்கு நீங்களும் டிஎன் நைன்டி ஃபைவ் கிராக்கர்ஸ்ல பட்டாசு ஆர்டர் போடுங்க, தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுங்க. T N ninety five crackers dot காம்ல நீங்க நீங்க வெப்சைட்லயும் ஆர்டர் போட முடியும், மேல இருக்கிற நம்பர்லையும் கால் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும்.